வணக்கம் கண்மணி, எங்கே போனீங்க? எங்கே போனீங்க? கண்மணி வந்து நிற்கிற பாருங்க. நான் இன்றைக்கு வடக்கு வயலில் வேலை நடக்குது. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ ரெண்டாவது போகம் வெட்ட வேண்டிய நாட்கள் வந்துட்டுது. ஆனால் ஒரு போகம் கூடி இதுகள் வெளியே இல்லைன்னா சரியான கனடாவில் வரலாறு காணாத வறட்சி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இப்போ ஆடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்தையும் திறந்து விட்டுட்டோம் வேண்டாம், இருக்கிறதுகளை மேய்ஞ்சு மேய்ஞ்சு கொள்ளட்டுமான்னு சொல்லி. அப்போ இந்த மேப்பிள் மரங்கள் இருக்குல்லோ, நம்ம சுற்றி இருக்கிற மேப்பிள் மரங்களில் அந்த ஏறி ஏறியெல்லாம் பாஞ்சு சிலதுகளை நாங்களும் இழுத்து கீழே விடுறோம். அப்போ சாப்பிடணும். நீங்கள் பலர் கேட்குறீங்கள் இந்த மரங்கள் மேப்பிள் மரம் சாவாதான்னு சொல்லி. அது பெருசாக சாவாது. நான் மேலே சரியான உயர்ந்து வளர்கிற பெரிய மரம் தானே. அங்கே ஊரில் வேம்பு இழுப்ப மாதிரி பெரிய உயரத்துக்கு வளர்றது. அப்போ இது கீழே இருக்கிற அந்த கிளையில தான் ஆடுகள் சாப்பிட்றது. அப்போ அதுகள் சாகாது. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆடுகள் எங்கே நிற்கினா, இங்கே நமக்கு கண்ணு கட்டின தூரம் மேலே அங்கே ரோட்டுக்கிட்ட நிற்கிறோம். கண்மணிகிட்ட சொல்லிவிட்டா உடனே திரத்தின்னு வந்துடுவா. இப்போ டிராக்டரில் நான் சில வேலை நடக்கு, டிராக்டர் ஸ்டார்டில் நிற்கிது. பார்த்தீங்கன்னா லோடர் மேலே நிற்கிது, வேலையில் நடந்துன்னு இருக்குது. இப்போ இங்கே குளிர் தொத்திட்டு பாருங்க, இந்த உடம்பு டிஷர்ட்டை காற்று ஊதி குளிர் ஆட்டுது லைட்டாக. வணக்கம். வாழ்தலின் இது நாமார்க்கும் குடியலோம் நம்மனை அஞ்சோம்.